எதுவுமே குத்து மதிப்பா நடக்கலையா நீங்க நினைச்சுக்கிறீங்க உங்க வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் குத்துமதிப்பா நடக்குது அப்படி கிடையாது அதாவது மோட்ச ஜீவ கணக்குன்னு ஒண்ணு இருக்கு சிவபெருமான்டன் ஜீவ கணக்கு எறும்பு வரைக்கும் நாள் கொடுக்கப்படுது அதுக்கு எத்தனை நாள் இவ்வளவு நொடியின்னு அப்புறம் அது அது உடல் வேற உடல் மாத்தி கொடுக்கப்படும் எம்பெருமான அப்பாவை தேடுனா வீட்டு வீட்டுக்கு போயுவீங்க சொந்த வீட்டுக்கு போயிருங்க வேண்டியது இல்ல நிலையான வீட்டுக்கு பாருங்க முக்தி பேரு அதுக்குதான் அப்பாவத்தையடுங்க அப்பாவத்தை எடுங்க நான் அடிச்சுக்கிறேன் நீங்க எல்லாம் கேக்குறீங்களா ஐயா நான் சொல்லலையா சித்தரே சித்தபெருமா என்ன சொல்றான் நீல வீடு கெட்டுறீர் நெடுங்கதவு சாத்திரீர் வாழ வேண்டும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே காலன் ஓலை வந்த பின்பு கை கலண்டு நின்றுடும் ஆழ கண்டனார் அம்மை பாதம் உண்மை இந்த ஆழ விஷயத்தோட சிவபெருமா மேலையும் பார்வதி மேலையும் சத்தியம் சொல்றேன்டா பெரிய வீடு கட்டுற பெரிய கதவு போடுற மாட மாளிகை கூட கோபுரம் போல கெட்டுற நல்லா வாழணும் நல்லா சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறான் ஆனா அங்க சீட்டை கிழிச்சிடறானே மேல ஒருத்தன் அவன் கிழிச்சதுக்கு அப்புறம் உன்னுடைய ஆத்மா அங்க போயிரும நீ எப்படிதான் சந்தோஷம் வாழ்வேங்க யாரு சித்தர் சொல்றான் சித்தன் சொல்றான் உலகத்தை ஜெயிச்சவன் அது சிவரமா மேல சத்தியம் மட்டும் சொல்றான் அப்ப நமக்கு வீடு எங்க இருக்கு இங்க கிடையாதுங்க நீங்க இங்க கெட்ட மாடை மாளிகை கூட கோபுரம்லாம் உங்களுக்கு அழைப்பு வர்ற வரைக்கும் தான் எப்படி நிம்மதியா இருப்பீங்க

சொல்லி பணக்காரன் நாள் கொடுத்திருக்கான் அதான் சாமி சொல்றான் காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன் தண்டித்து அடக்குவதில் நான் யமன் ஒவ்வொருத்தருக்கும் நான் காலத்தை கணக்கு வச்சிருக்கேன் இத்தனை நாள் தான் உனக்கு கணக்கு அதன்படி தூக்கிடுவேன் உன்னை தண்டித்து உன் அடக்கி உன்னை நான் யமனா இருக்கேங்கிறான் சிவுமா ஆனா உனக்கு மோட்சத்தை குடுக்குறது எங்க அப்பா இந்த அதான் சொன்னா பாருங்க மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீ நரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் பைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ்ய உயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா ஏன்னா உனக்கு வீடு பேரு நித்தி வீடு உனக்கு மோட்ச வீட தரக்கூடிய அவன் தான் நிலையான வீடு ஆத்ம வீடு உனக்கு விடுதலை சிறப்புங்கிற இந்த பெரும் துன்பத்துல இருந்து விடுதலை கொடுக்குறான் அதெல்லாம் விட்டுட்டு நீங்க இந்த மரணத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க ஐயா மரணங்க இது மரணம் இல்லையா உங்களுக்கு விடுதலை அப்படிதான் உங்களுக்கு இந்த உடல் எடுத்து வந்ததே நம்ம கர்ம அனுபவிக்கிறதுக்கு அனுபவிக்கிறதுக்குதான் நம்ம செஞ்ச பாவ கர்ம வினைக்கு திறந்த மாதிரிதான் முக்குடங்கள் விட உடல் கொடுக்குறான் ஒருத்தனை ஏழையாவோ ஒருத்தனை பணக்காரனாவோ ஒருத்தனை நடுத்த நடுத்தரவாதியாவோ ஒருத்தனை நோயாளியாகவோ ஒருத்தனை முடக்கு முடக்கியும் போட்டுறான் எல்லாம் சிவருமா தான் கரும இன்படி ஆனா அப்பா மனசு வச்சுன்னு வைங்க நீ எவ்வளவு பெரிய ஏழையாரு நடுத்தரவாதியாரு நோய் நொடியாரு ஒரு கிணத்துல ஒரு கணப்பு கணப்புல தலையெழுத்து மாத்த முடியும் சிவருமா நினைச்சா புரியுது உங்களுக்கு அதான் சாமி நான் குட்டம் பதினெட்டும் குடித்த பதம் கட்ட முதலாக எல்லாம் பிறந்த அப்பா சிவனுடைய தீர்த்தத்தை தலையில போட்டு சிவ சிவா நீங்க உண்மையா நம்பினா உன்னுடைய எத்தனை நோய் உன்னுடைய உடம்புல இருந்தாலும் அந்த ரோகம் எல்லாம் தீந்துரும் நம்புவீங்களா நீங்க நம்ப மாட்டீங்க அட போங்கயா எவன் ஏங்க நிரந்தரம் நானே எப்ப எங்க உலகத்துக்கு போலான்னு இருக்கேன் அப்பாட்ட அதனால இந்த மரணத்தை பத்தி பேச இங்க பாருங்க மரணங்கிறது நமக்கு விடுதலை ஆனா ஒன்னு நம்ம ஜீவராசிகள் பந்த பாசங்கிற மாயில சிக்கிக்கிட்டு என்ன பண்ணுது உபத்திரப்படுது ஆத்மாவுக்கு பாசம் கிடையாது புரியுதுவங்களுக்கு இந்த ஆத்மா எங்கிருந்து வந்தது விண்ணுலகத்துல இருந்து வந்தது ஆத்மா மண்ணு இருந்து வந்தது உடல் அது விண்ணுலகம் நோக்கி போயிடும் அப்பாட்ட இருந்து செஞ்சு போயிரும் இந்த ஜி இந்த ஜட உடம்பு மண்ணுலகில உலகிலிருந்து வந்து மண்ணு உலகில் போயிடும் மண்ணுக்குள்ள போயிடும் இதான் வாழ்க்கை அதனால மரணத்தை பத்தி பயப்படாதீங்க மரணம் வந்து ஞானிகள் யாருமே மரணத்தை பத்தி பயப்படல அடியார்கள் சூனடியர்கள் யாரும் மரணத்தை பத்தி பயப்பட மாட்டாங்க ஏன்னா எல்லாம் அப்பாட்டை போயிருவாங்க அவங்களுக்கு அழிவு கிடையாது அழிவே கிடையாது மைய உடம்பியா மலஞ்சலம் கழிக்க வேண்டியது இல்ல இந்த உடம்பு தான் மாம்ச தான் மலஞ்சலம் அது அப்படி இல்லை ஒலி உடம்பு தேவ சரீரம் உங்களுக்கு அழிவே கிடையாது அப்பேற்பட்ட ஒரு உடம்பை வச்சிருக்கிறான் இதை விட்டுக்கிட்டு இன்னைக்கு பாருங்க ஆளா இருக்கு அடிச்சுக்கிறான் இந்த பிஜேபி பாருங்க அண்ணாமலை தூக்குறதுக்கு ஒரு என்ன உருள்றானுங்க ஐயோ அண்ணாமலை பிஜேபிட்டு பேருமண்டாரா பேரமண்டாரான்னு சொல்லி அவன் அடிச்சுக்கிறான் ஆனா போங்கய்யா மோட்சத்தை தேடுங்கப்பா இந்த கர்மத்தை விட்டு தொலைங்க உதாரணத்துக்கு

தம்பி சமையன் சந்ததிகள் மந்திரிமார் மும்பில் உள்ள சூரர் முடுக்கமதை கண்டாவி நம்பி பதம் மறந்து நாம் பிரிதனவே கம்பினான் சூரன் கெட்டனருக்க நம்ம அதாவது விட்டில் பூச்சி எப்படி சாதம் தெரியுமா ஒரு இடத்துல நெருப்பு கொழுதி போட்டீங்கன்னா அதுக்கு நெரு கண்ணு விட்டில் பூச்சி கண்ணுக்கு வந்து உணவா தெரியுமா விட்டில் பூச்சி கண்ணுக்கு உணவு நினைச்சு உள்ள பூந்து அழிச்சுக்குமா அழிஞ்சிக்குமா அது போல அந்த மனிதர்கள் மாயையில மூழ்கி எதுக்கு வாழ்றோம்னே தெரியல நம்ம பிறந்ததே முடிச்சது அப்பா வாடையனுங்கிற எண்ணமும் இல்லாம வெந்ததை திங்கிறான் விதி வந்தா சாகிறான் கடை மீண்டும் பிறவிக்குள்ளாயிரான் புழு விலங்கு பறவை எண்பத்தி நாலு ஐம்பம் எடுத்து வந்துடுறான் விடுதலையே அடையிறது அதுக்கு அதுக்குதான் அப்பாவ தேடணும்ங்கிறது எதுக்கு வாழ்றானே தெரியல என்னன்னு நினைக்கிறான் கல்~ கல்யாணம் பண்றான் பொண்டாட்டி பிள்ளை பார்க்குறான் வீட கட்டுறான் சொத்து சொத்து வாங்குறான் இதோட செத்து போனா எல்லாம் முடிஞ்சது அவ்வளவுதான் இனி பொண்டாட்டா புள்ளி சொத்து வச்சுட்டு போயிருவான் அப்படிங்கிற ஒரு அட பாவி அடே உன் வீடு அங்க இருக்குடா மேல் வீடுடா அதான் அப்படின்னு சொன்னான் பாவி அவன் செத்து பசுமாயி போனாலும் ஆவியை கண்டு ஆக்கி செஞ்சிடும் உடம்பு பசமாயிரம் உடம்பு பிள்ளைக்குடி வீதி அடிச்சிருவான் ஒரு ஆயிரம் கோடி ஊழல் பண்ணி பிள்ளைக்குடி சொத்து சேர்த்து வச்சு செத்துட்டான்னு வச்சுடுங்க செத்து போயிட்டான் அவன் கொல்லி தூக்கி கொல்லி வச்சிருவான் உடலுக்கு கொல்லி வச்சு உடம்பு ஆத்மா அழியாது உடல் தான் பசுக்கோமோ அந்த ஆத்மாவுக்கு ஆக்கினி உண்டு அவன் அதே ஆயிரம் கோடி ரூபாய் தெருநாயா பிறந்து பத்து குட்டி போட்டு அதே ரோட்ல ஆமா சொல்லு உண்மைங்க ஆயிரம் கோடி ரூபாய் பங்களா கட்டி அந்த ரோட்ல எப்படி ரெண்டு தெருநாய் இருக்குமா பொட்டநாய் அந்த தெருநாய் வயித்துல குட்டியா பிறப்பான் அவனும் ஒரு பொட்டநாய பிறந்து பத்து குட்டி போடுவான் நான் சொல்லல பகவான் சொல்றான் அதனால அங்க பாருங்க நீ நீ உனக்குன்னு சேர்க்கற என்ன தெரியுமா நீ நீ பிறருக்கு நீ எவ்வளவு தான திரும்பி குடுக்குறியோ நீ எவ்வளவு ஏழைகளுக்கு குடுக்குறியோ வாயிலா ஜீவராசிலுக்கு நீ உணவளிக்கிறியோ இது எல்லாம் உனக்கு வரும் இதுதான் நீ உனக்கு சேர்த்து வைக்கிற சொத்து அதான் எங்க அப்பறிய கண்ணி பெற்ற பிள்ளைகள் வந்ததுண்டால் ஒரு நீ பொன் இடுவதற்கு கொடுத்து வைத்து இருக்குதப்பாக்க நீ நீ உனக்கு நீ நீ தான திரும்ப செய்யற பிள்ளைகள் அப்பாவை செய்யற பிள்ளைகளுக்கு உனக்கு கைலாசத்துல கை சொர்க்கும் உனக்கு விருப்பம் வாழலாம் சொர்க்கானா போலாம் உனக்கு குருணிப்பன் ஏக்கர் கணக்கில் உனக்கு செல்வத்தை கொடுக்கலாம் தங்கம் வைரம் ஐடியூரியன் உடைய ஆத்மாவுக்கு அந்த ஒளி உடம்புக்கு நீ ஆளலாம் பகவான் நினைச்சா ஒரு பூமி இல்லை ஆயிரம் பூமியை படைக்கலாம் அவ்வளோ சக்தி வந்துருக்கு இருக்கு அதனால உங்களை அவன் கொடுக்க முடியும் அதான் சொன்னான் பொன்னரிய கண்டிப்பா பிள்ளைகள் வந்து விட்டால் இவன் ஏமா கூட்டு போயிட்டா அப்பாவிட்ட அப்பா சிங்கசு நிறுத்துவான் சிவபிராம முன்னாடி அப்போ உன்னை நல்ல ஆத்மாவுக்கு என்ன கொடுக்குறான் ஒரு நிப்பு நிடுவதற்கு கொடுத்து வைத்துறாங்க பொன்னறிய பெற்ற பிள்ளைகள் வந்ததுண்டால் சப்த ரிஷிகளுக்கும் ரிஷி பத்தினுக்கும் பிறந்தவங்க தான் மனிதர்கள் மகர்ஷி சப்த தான் சத்வார மனசு இமா பிரஜாங்க இந்த பிரஜைகள் அனைவரும் சப்த ரிஷிகளிடம் உண்டானவர்கள் ரிஷி பத்தினிகளுக்கு பிறந்தவர்கள் இந்த பிரச்சனைகள் அனைவருமே இயற்கையாவே ஆனா இவனுக்கு இந்த ஞானம் தவறி போனதுனால ஏதோ பூமியில கிடைக்கிற வஸ்து வச்சுக்கிட்டு இதுதான் இதுதான் வாழ்க்கை ஒரு பதவி வந்து அற்ப பதவி வந்து ஆடுறானுங்க சாதாரண ஒரு கட்சியில சின்ன பொறுப்பு கிடைச்சிட்டாலும் அவன் ஆட்டம் தாங்க முடியல எம்எல்ஏ சொல்லா வேணும் மந்திரியான சொல்லணுமா அப்புறம் இன்னும் அதை விட உயர்ந்த பதவிகள் இருக்குன்னு இன்னும் ரெண்டு மூணு அப்ப சொல்லியா வேணும் கருவம் வந்துடும் அணிஞ்சு போயிருவானுங்க இதான் நடக்கும் அதனாலயா நம்ம உலகம் இது இல்ல இருங்க ரோபோ சங்கரம் இல்லங்க எல்லா சங்கரும் போய்தான் நீங்களும் போய் போய்தான் நானும் போய் போய்தான் கொஞ்ச நாள் நமக்கு அழைப்பு வரல இன்னும் இருக்கும் நமக்கு அழைப்பு வந்தா தூக்கிட்டு போயிருவான் ஆனா நீ அப்பாவை தேடினா என்ன கிடைக்கும் அப்பா சொல்ற பாருங்க என் பேரில் அன்பு கொண்ட பக்தன் உயிரை எமனு வந்து பிடியான் வட்டமாம் கர்ல நிட்டு வருவே நான் வைகுண்டம் தங்க திருத்திருக்க கொண்டு என் மகன் எழுச்சிடுவன் அப்பா தேடுற பிள்ளைகளுக்கு கடவானத்துல தங்க திருத்திரு சிவபெருமா வந்து கூட்டு போனா வைகுண்டத்துக்கு சிவன் தேடுற பிள்ளைகளுக்கு அப்பா சிவபெருமா வருவான் ரெண்டும் தான் நீ சிவனா சிவன் பிரம்மா நினைச்சா பிரம்மா விஷ்ணு விஷ்ணு முப்பொருள் ஒரு பொருள் தான் ஒரே பரம்பொருள் ஏகம் ஒரு பரம் ஆனதுன்னு ஒரே பரமாத்மா தான் நீ எப்படி இருந்தாலும் வச்சுக்க அதனாலயா வாழ்க்கை நிரந்தரம் இல்ல அதனால அரசியல்வாதிகள் சிவாய் நம்ம திருச்சி அம்பலம் பொன்னம்பலம் பொன்னம்பலம் சிவாயண்ண உறவுகளே சிவ அன்பர்களே தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றுல ஊரே கிடையாது காடு இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமைய இருக்கிறது இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமணியை வந்து எடுத்து வச்சிட்டோம் திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணிருக்கிற உறவுகளே தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு பாருங்கள் இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து பக்த கோடிகள் அன்பு உள்ளங்கள் தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க இந்த உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம் கூட சொல்லலாம் சாமியோட திரும்பினே எடுத்து வச்சுட்டோம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க அவங்களுடைய வாசித்தண்டம் அவர் திரு கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம் இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி என்ன திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் விளங்குறாரு நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவிலும் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது உறவுகளை இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அவர் ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம் பாருங்கள் அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது கல்லெல்லாம் இறக்கி போட்டுருக்கோம் இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது சுவாமியோடி அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்கோடிகளையும் அமைக்க இருக்கிறோம் உதவுங்கள் உறவுகளே உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமனுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் எம்பெருமான் சொல்வான் வாழ்வீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் குஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவணும் உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடைய நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் எள்ளியர் உடனே வாழ்ந்து போனுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர் அந்த ஈஸ்வனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும் உங்களுக்கு இகத்திலும் சுகம் பரத்திலும் சுகம் உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும் யுகத்தில் அப்போற ஆயுளோட ஆயுளுடைய நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே மக்களை நீங்கள் எல்லாம் வாழ்பொண்ணம் பதில் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வரணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர் இந்த யுகவால்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம் இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம் இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம் நீங்கள் இந்த எண்ணிலேயே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் ஜிபே ஃபோன்பே வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம் தொடர்பும் கொள்ளலாம் வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான் ஜிபே இந்த எண்ண்தான் உறவுகளே முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட சார் நீங்கள் ஒரு ரூபாய் நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கணும் உறவுகளே உதவுங்கள் முடிஞ்ச அளவுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி சிவாயி நம்ம திருச்சிட்டு அம்பலம் தில்லைம்பலம் பொன்னம்பலம் உறவுகளே நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது இந்த சிவாலயம் நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் வரிகளில் இருக்குது இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலையும் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம் அனைவரும் இந்த ஆலய அப்படிஷி கண்டிப்பாக வரணும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளை பொருளாதாரம் திருப்பணி நின்று போச்சு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் உதவுங்க நன்றி நமஸ்வாய் திருச்சிட்டம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு ஓடான கூடியாக வரும் உறவுகளை நமசி சிவாய்